மாரியம்மா மாரியம் திருசூலியம்மா நீலியம்மா தாயே. லைட் போட்டு போடு. தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் வேண்டும் மரம் தா மாரியம்மா, காவல் நீதா காளியம்மா. தாயே கோவிந்தா கோவிந்தா. போதும், நான் முகம் தெரியாது எனக்கு. மண்ணுக்குள்ளி நல்ல நீரம்மா, காற்றோ கடலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே தாயே. ஓடியா கோவிந்தா. முத்து குளித்தவனே எங்கள் உத்தமி தாயாரே, ஆடி வர வேண்டும் எங்க குதிரை வைத்தியம்மா தாயே. ஓடியா கோவிந்தா.
மாடு மாடு மழுவு மாடு
மானு மாடு மழுவு மாடு மங்கை சிவகாமி ஆடு. ஓடியா மானு மாடு மழுவு மாடு மங்கை சிவகாமி ஆடே, நீயும் மாடும் நானும் மாடே. ஆ மாடு நானு நானு நாகநாகம் தாயே நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி உன்னே நினைச்ச புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயி மறைகளும் இதை போற்று மடி மகமாயி கண்ணில் தொட்டியம் குளம் தெரியுதடி மகமாயி. ஆத்தா எட்டியம்மா கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தாயி காத்தாயி கருணை தெய்வமகாளி, காத்தாயி காத்தாயி கருணை தெய்வமகாளி. நாட்டாமலை மீதில் வாழும், நாட்டாமலை மீதில் வாழும் நாயகியான் தேவி ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சில் வீற்றிருப்பான் நாயகியம் தேவியம்மா தஞ்சமென்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள், தஞ்சமென்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம் அம்மா, மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். துள்ளி எழுந்து முன்னே துயவனையன் தாய், துயவனையன் தாயே மாரியம்மா, துயவனையன் தாயே மாரியம்மா.
ஆமாம், நான் யார்? ஈசனின் இடமாக திறக்கூடிய சக்தியானவை. ஒரு நேரத்திலே எனக்கு என்னுடைய சாமிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த வாக்குவாதத்தில் எனக்கு சாபத்தை கொடுத்தார். என்னவென்று, கள்ளிக்காட்டில் நீ ஒரு கரும்பாறையாக இருக்க வேண்டும் என்று. அதை போன்றே என் சுவாமியின் வார்த்தை பிரகாரம் இந்த கள்ளிக்காட்டில் கரும் பாறையாக இருந்தேன். யாருமே அழிக்க முடியாது இந்த கள்ளிக்காட்டை. அழித்தவன் யார்? அந்த கொடியவன் யார்? இப்பொழுது நான் எப்படி இருக்கிறேன்? எந்த கோலத்தில் இருக்கிறேன்? கரும்பாறையாக இருந்தனா இப்போ இந்த கனகத்தில் காளியாக அவதாரம் எடுத்திருக்கிறேன். விடப்போவது கிடையாது. அவன் இந்த காட்டை அழித்ததால் என் உடம்பெல்லாம் எரிகிறது, என் உடம்பெல்லாம் எரிகிறது, உடம்பெல்லாம் எரியுதடா. சக்தி நானோ என்ன,
உடம்பெல்லாம் எரியுதடா, நானோ என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் எரியுதடா. சக்தி நானோ என்ன செய்வேன்? உடம்பெல்லாம்
ஆம், ஆம்.
உடம்பெல்லாம் எரியுதடா. சக்தி நானோ என்ன செய்வேன்?
எரியுதடா சக்தி, நானும் என்ன செய்வேன்?
என் உடம்பெல்லாம் எரிகிறது, அங்கமெல்லாம் எரியுதடா. பேதை நானோ என்ன செய்வேன்?
எல்லாம் எரியுதடா.
அங்கமெல்லாம் எரியுதடா. பேதை நானோ என்ன செய்வேன்? அங்கமெல்லாம் கோவிந்தா,
ஆ ஆம்.
அங்கமெல்லாம் எரியுதடா. பேதை நானோ என்ன செய்வேன்? அங்கமெல்லாம் எரியுதடா. பேதை நானோ என்ன செய்வேன்? யாராக இருந்தாலும் விடக்கூடாது. எனக்கு பசியாக இருக்கிறது. ரத்தம், பசி, பசி. இந்த காட்டை அழித்தவனையே பலி வாங்க வேண்டும். அவனையே புசிக்க வேண்டும். எங்கே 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 இருக்கிறான்?
எங்கே எங்கே
எங்கே எங்கே அவன்?
எங்கே எங்கே அவன் எங்கே எங்கே?
எங்கே எங்கே அவன்? எங்கே? போவது கிடையாது. வருகிறேன்.
நான்கு திசை உள்ள கள்ளிக்காற்று அழித்து விட்டேன். இருந்தாலும் இந்த வடதிசையில் கள்ளிச்செடியாகப்பட்டது அதிகமாக காய்ச்சலித்தது. ஆகினால் அதை அழிப்பதற்கு உடல் அனைத்தும் சோர்வாக உள்ளது. ஆகினால் தீயிட்டு எரித்தேன், சாம்பலாக மாறிவிட்டது. இருந்தாலும் விவசாயம் செய்ய வேண்டும். என் நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் நான் பாதுகாக்க வேண்டும். இருந்தாலும் சென்றவர் யாருமே காணவில்லை. அன்பு டேய் டேய் பார்த்தாயா?
சாணி சி சாமின்னு சொல்லுங்க.
யார சாமியா? டேய், இந்த கள்ளிக்காட்டை அழித்து விட்டோம்.
என்னங்க அழைத்து விட்டோம்.
விவசாயம் செய்யணும்டா.
விவசாயம் பண்ணணுமா?
ஆமாம்.
சரி, என்ன ஓணும் சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
டேய் டக்கு டக்குன்னு டேய், ஆமா.
சேடை ஓட்டணுமா? டிராக்டர் டிராக்டர் எதிர் வீட்டில் இருக்குது, டிராக்டர் எடுத்துக்கலாம் சேடை ஓட்டுறதுக்கு. வேற என்ன ஓணும்? நன்னட ஆள் ஓணுமாமா? ஒரு ஐம்பது ஆள் வந்துடுறோம்மா நன்னடுறதுக்கு. இந்த ஊரில் இருக்கிற பொம்பளைங்க எல்லாரும் வந்துருங்க.
கூலி எவ்வளோ பத்தாரா?
கூலி வந்து ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா. ம் அண்டை வாட்ட ஆள் வேணுமா? ஏமா பெரியவங்க அந்த அண்டை வாட்டுறவங்க வந்தால் நம்ம நிலத்துக்கு வந்துடுவோம். அண்டை வாட்டுறதுக்கு ஆள் இருந்தால் வந்துடுவோம்.
நானூறுரூவா ஒரு குவார்டர்.
ஆ அறநூறுபா ஒரு குவார்டர் ஃப்ரீ, மூணு வேளை சாப்பாடு. ஆமாம், அவங்களுக்கு நன்னறுங்க ஆள் கால் சவரம்,
ஏன்டா டேய் நடுறவங்களுக்கு கால் தவறணும்.
கால் சவரம் இரநூத்தம்பது ரூபா கூலி.
சரி, பசங்களாம் வந்துனா அதுங்க பசங்க வந்துனா
ஆ பசங்க பசங்க வந்தாங்கன்னா ஒரு பாத்து ரெண்டு பால் ஃப்ரீ. குழந்தைங்க வந்துச்சுன்னா. அறியாத ஆளுங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐஃபோன் ஃப்ரீ, ஐம்பதாயிரம் ரூபாய் ஐஃபோன் ஃப்ரீ. வேலைக்கு வந்தாங்கன்னா மூ மூணு வேளை சாப்பாடு, மூணு வேளை கறி கஞ்சி தான், மூணு வேளை கறி கஞ்சி.
டேய் கரிகை, டேய் நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா மாடையா.
ஏ இறந்து விட்டார் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆளு நான்.
ஆ அங்க இருக்க வேண்டிய அங்க வந்த நீ
செய்யாறு வந்துச்சு அப்படியே பேக் தூக்கி வேனில் ஏற்றேன்.
என்ன வந்துச்சு?
வேனு வேனு இல்லைன்னா நான் எங்கேயோ வந்துருவாங்க. என்ன பண்ணுறது, தலையை தாண்டி நடக்கிறேன்.
டேய் சரி, இருந்தாலும்
நீ இப்போ வேன்ல யாருன்னா எங்க திருப்பி தெரியாதா?
ஆ
அங்க ஒயின் ஷாப்ல பிளாக்ல வாங்கி குடிச்சிட்டு அங்க வீடு வந்துருப்ப.
இல்லைங்க சார், நான் ஏன் போய் வீந்து கிடக்குறேன்?
ஏண்டா
இப்ப குடிக்க மாட்டான்.
ஏன்
இப்ப வந்து அவன் கையில கயிறு கட்டிட்டு
ஏ சும்மா வெறுப்பேத்தி
ஏன்னா நான் பேசுனா ஏன்னா உனக்கு வெறி.
தின்னுற விட ஒழுங்கா தின்னு விட மாட்டான் பொழுதுங்க.
அதானே
சும்மா அப்படிதான் போயினே இருக்கிறான். ஒருத்தங்க கேட்குறான், என்னடா மச்சான் விஸ்கி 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 நடக்கிற அப்படின்றான்.
இப்ப குடிக்காத போது
குடிக்காத போது கேட்குறான், ஏன்டா கம்மியாட்டி ஏன்டா அந்த மாதிரி நடந்து போறேன்னு கேட்கு, ஏன்டா விஸ்கி நாற்பத்துறான்றான். அப்புறம் பின்ன என்ன பண்ண வெறி ஏத்துறானே இல்லையா?
அப்படியா? டேய் இருந்தாலும் விவசாயம் செய்ய வேண்டும்.
ஆ ஆமாங்க,
ஆடி பாடி கூட மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
போலாம் வா.
ஏறு ஓட்டு, ஏறு ஓட்டு. ஆமா, நீ பொட்டு வச்ச தங்க ஊருக்கு நீ மதுரம். நாங்க தொட்டு தொட்டு வரோம் ஜோரான தங்கரதம். அடானி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
இனி ஓ பேர சொல்லு பட்டி ரொட்டி.
தினத்தா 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 பொட்டு வைத்த தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
எங்கே அவன்? எங்கே? விடப்போவது கிடையாதுடா.
பாரு, மொத்த பேர் ஏறி ஓட்டுறாங்க.
பெத்தவங்க செஞ்ச புள்ளியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. ஆ பெத்தவங்க செஞ்ச புள்ளியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. என்ன பெத்தவரு இந்த பெரியவரு முத்தவரு ரொம்ப வசந்தவரு. உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்திலே. அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஹொய் ஹொய்
அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, ஓஹோய் அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஹொய் ஹொய்
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
இனி ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தா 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 பொட்டு வைத்த
எவ்வளவு தூரம் தேடியும் இந்த காட்டை அழைத்தவனு காணவில்லையே. எங்குதான் இருக்கிறான்? சரி, அந்த புறம் சென்று பார்க்கலாம்.
அவன் என்ன கேட்டா அப்புறம்
டேய் என்னடா சுத்திட்டு இருக்க?
நாட்டு புடுங்கிறா. இல்ல நாட்டு புடுங்கினா நல்லா இருக்குது. நாத்துல அது எப்படி எடுக்கிறீங்க?
அட பாவி, டேய் நீ புடுங்கிட்டு பில்லுடா, அது நாத்துலடா, பில்லு புடி நட்டு போடுறா.
புல்லு புடுங்கிறீங்க. மூடு செடியா இது? ஐயோ ஐயோ. ஏங்க இருங்க, கை கொடுங்க. ஏய் ஏய்
அவன் எடுத்த நேரத்தை பாடுறா உன் பக்கத்துல உட்காந்து.
குரங்கு சூத்தா
ஏன்டா டேய் மாடையா, ஏன்டா டேய் விவசாயம் செய்யறா நான் தேடுறானா போய் பில்லு செடி பிடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு விவசாயம் பண்ண விட மாட்டீங்க. பா இந்த பக்கம் சேடை ஓட்டிங்கிறாங்க, இந்த பக்கம் அண்டை வெட்டிங்கிறாங்க. நாற்று விட்டு வச்சுக்கிறேன், நாற்று போடலான்னு போனா அது நானா எல்லாம் பச்சை பச்சையா இருக்குன்னு பில்லு போடுறோம். நான் பாட்டுன்னு நாற்று எது பில்லு எது நம்மளுக்கே தெரியும்.
நாத்தை விட்டுட்டேன். அதானே
நம்ம வீட்டு மாடு இருந்தா தெரியுது.
இவனை சொல்லி தவறு இல்லை, உண்மையா சத்தியமா நடந்த உண்மை. இவன் கழனி பக்கமே போனது கிடையாது, நிலத்து பக்கமே போறது. ரெண்டு ஏக்கரை நிலம் இருக்குது, அவன் நிலம் எங்க இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. ஒரு நாள்
ஓ டெய்லி ஆட்டாண்டு போனா தூங்கத்தான் நம்மளுக்கு சரியாகுது.
போறது நாம பத்து தூங்குறது நாம போறதுக்கு நாளத்துக்கு வரது நாம அதான் அவனுக்கு வேலை.
வேற என்ன பண்றது?
ஒரு நாள் அவன் அம்மா என்ன பண்ணாங்க, டேய் இன்னைக்கு வேலை இருக்குடா போய் மாட்டை ஓட்டின்னு வாடான்னு சொல்லிட்டாங்க. போய் இவன் மாட்டை விட்டுட்டா பக்கத்து வீட்டு மாட்டை ஓட்டின்னு வந்து வீட்டில் கட்டான்.
ஐயோ
அது மாதிரி தானா
இல்ல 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 அதுவும்
ஆமா, வீட்டுக்கு போன உடனே தூங்கிடுறான். அப்புறம் நாடகத்துக்கு எழுந்து வந்துடுறான்.
அவ்வளவுதான்.
வீட்டுக்கு போன உடனே தூங்கிடுறான், வந்துடுறான்.
ஓய் ஓய் நீ அவங்க
இதான் அவன் வேலை.
ஆமா.
அவங்க கூட வாய் கொடுக்காத. அது அவங்க மாடும் சாகணும், என் மாடும் சாகணும். அதுவும் கனிக்குட்டி, இதுவும் கனிக்குட்டி, அதுவும் செவுள் செவுளு, இதுவும் செவுளு. நான் என்ன பண்றது?
கொஞ்ச நேரத்துல எல்லையா கோயம்புத்தியாடா.
இல்லைங்க கலரு கலரு செவுள் கலரு
டேய் அதுவும் சேவல் கலர் இதுவும் சேவலா இருக்குமே, மாத்தி பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
தெரியாத நான் பிடிச்சா என்ன பண்ணுது? அப்பயே ஆத்தாலாண்டு போய் பால் குடிக்கிட்டியா? அந்த ஆத்தா மாதிரி எட்டி எட்டி ஒதுக்கிட்டு என்னடா பால் குடு குடு விட மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் எங்கள் அம்மா அந்த டேய் நம்ம கண்ணு குட்டி இல்லைடா பாய் ஊரா முட்டு கண்ணி விட்டுறான்னு சொன்னாங்க.
அது மாறி புடிச்சாந்து கட்டிட்டு மாடையா வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
மியூசிக்
வெற்றியெல்லாம் நம்ம கூட வரும், போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை நிலை காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாரும் கோவில் ஐயா, அதில நீதானு சாமி ஐயா.
மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதிலே நீ தானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா ஓஹோய், நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஹோய் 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 ஹோய்.
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா ஓஹோய், நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அடடி தங்க கட்டி இங்கே குட்டி
தினத்தா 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 தின் தினத்தா.
மேல சொல்லி கொட்டி கொட்டி.
பின்ன பின்ன அது இல்ல, அந்த படுவை அவ்வளோ ஒரு மோடி கொடுத்து கையில வச்சு நம்பர்.
டேய் வா வா, ஓடாத நில்லடா,
ஓடாதே நீ நில்லடா.
ஓடாத நில்லடா. ஓடி வந்தால் தேடி வந்து ஓடாத.